வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனர்த்தத்தில் பெற்றோரை இழந்த சிறுவர்கள், அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை சீர்திருத்துவதில் உறுதியாக உள்ள ஜனாதிபதி. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். சந்தைகளில் மரக்கறிகளின் விலைகளில் திடீர் வீழ்ச்சி. மண்ணுக்குள் புதையுண்ட உடல்களில் இருந்து துர்நாற்றம், அச்சத்தில் மக்கள். பாடசாலைகளை மீண்டும் திறப்பது தொடர்பில் வெளியாகவுள்ள சுற்றறிக்கை. ஜப்பானை தாக்கிய சுனாமி. இலங்கையை உலுக்கிய பேரனர்த்தம் 638ஆக அதிகரித்தது பலி எண்ணிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்த சிறுவர்கள் தொடர்பில் புதிய அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பெற்றோரை இழந்த குறித்த சிறுவர்கள் சமூக நலன்புரி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவை திணைக்களத்தின் கீழ் பாதுகாக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் ஷானிகா மலல்கொட இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அதிதீவிர வானொலியால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தரவுகளை சேகரிக்கும் பணி மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் போன்ற சட்டங்களை சீர்திருத்துவதில் உறுதியாக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றின் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த சட்டங்கள் அடக்குமுறைக்கான கருவிகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவை ஜனநாயகத்துக்கு பொருத்தமானது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பல தசாப்தங்களாக கட்டமைக்கப்பட்ட அமைப்புகளை நாங்கள் அகற்ற முயற்சிக்கிறோம். அரசியல் கலாச்சாரம் மற்றும் நிர்வாகத்தின் நிறுவன பழக்க வழக்கங்கள் ஒரே இரவில் மாறாது. அதற்கு நிலையான முயற்சி தேவை. நாம் சரியான திசையில் நகர்கிறோமா, நமது சீர்திருத்தங்கள் பலனளிக்கின்றனவா என்பதை அனைவரும் பார்க்க வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சடதியாக குறைவடைந்த தங்கத்தின் விலை இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,95,270 ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் 45,690 ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்கப்பவுன் 3,65,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 41,890 ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு 22 கரட் தங்கப்பவுன் 33,5100 ரூபாயாக பதிவாகியுள்ளது.
சீரற்ற வானிலையால் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்று விவசாய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதியிடம் அறிக்கை அளித்த போது அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்தனர். காய்கறி மற்றும் உருளைக்கிழங்கு சாகுபடிக்கு ஏற்பட்ட சேதம் மற்றும் சாகுபடியை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் இதன்போது விசேட அவதானம் செலுத்தப்பட்டது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறி அறுவடையில் 25% மாத்திரம் குறைவடைந்துள்ளதாக விவசாய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, ரம்பொட, கெரண்டியல்ல உள்ளிட்ட பகுதிகளில் துர்நாற்றம் வீசி வருவதாக அங்குள்ள மக்கள் கூறியுள்ளனர். அதிதீவிர வானிலையால் குறித்த பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு பலர் மண்ணுக்குள் புதையுண்டனர். அதில் இருந்து பலரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எனினும் மீட்கப்படாத உடலங்களில் இருந்து இந்த துர்நாற்றம் வெளியாகியிருக்கலாம் என்று பிரதேச மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் தொற்று நோய்கள் குறித்து அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களின் இந்த சந்தேகம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க விளக்கம் அளித்துள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்குரிய நடைமுறைகள் குறித்து சுற்றறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த சுற்றறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாகாண மட்டத்தில் பாடசாலைகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கல்வேவ தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் திறப்பது இம்மாதம் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள அனைத்து பாடங்களும் ஜனவரி மாதத்தில் முடிந்தவரை நடத்தப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்கல் எனக்கே தெரிவித்துள்ளார். ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் 7.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதன் விளைவாக 40 சென்டிமீட்டர் உயரமான சுனாமி அலைகள் உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சுனாமி அலைகள் ஹொக்கைடோ மாகாணத்தில் உள்ள உரகாவா நகரத்தையும் அமேரி மாகாணத்தில் உள்ள முட்சு ஒகவாரா துறைமுகத்தையும் தாக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உள்ளூர் நேரப்படி இரவு 11:15 மணிக்கு 7.6 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் உடனடியாக சுனாமி எச்சரிக்கை விடுத்திருந்தது. நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த மரணங்களின் எண்ணிக்கை 638ஆக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் 191 பேர் தொடர்ந்து காணாமற் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த நிலையம் இன்று காலை 9 மணிக்கு வெளியிட்ட சமீபத்திய அறிவிப்பில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் 5,01,958 குடும்பங்களைச் சேர்ந்த 17,37,330 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த அறிக்கையின் பிரகாரம் அதிகளவான மரணங்கள் 234 மரணங்கள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இதனிடையே நுவரெலியா மாவட்டத்தில் 81 மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், குருநாகலில் 61 மரணங்களும், கேகாலையில் 32 மரணங்களும், புத்தளத்தில் 37 மரணங்களும், மாத்தளையில் 28 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் 20,373 குடும்பங்களைச் சேர்ந்த 63,628 பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ளதோடு 5,354 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளதோடு 81,621 வீடுகள் பகுதிகளவில் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ மையம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் அனர்த்தம் காரணமாக நாட்டில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை 5000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5323 வீடுகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 1815 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இரண்டாம் இடத்தில் நுவரெலியா மாவட்டம் 767 வீடுகள் சேதமடைந்துள்ளன. குருநாகலில் 476, புத்தளத்தில் 415, பதுளையில் 404, கேகாலையில் 300 வீடுகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மகரகம தலவத்துக்கொட பிரதேசத்தில் உள்ள ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராவை பொருத்தி பெண்கள் ஆடை மாற்றுவதை காணொலி எடுத்த குற்றச்சாட்டில் கடையின் உரிமையாளர் தலங்கம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலங்கம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டார். உரிமையாளரின் கையடக்க தொலைபேசியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அணியறைக்குள் பெண்கள் ஆடை மாற்றும் காணொலிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியில் உள்ள காணொலிகள் பெண்கள், சிறுமிகள் மற்றும் யுவதிகள் உள்ளிட்ட பலர் காணப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் குறித்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தாரா அல்லது வேறு எவருக்கேனும் விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.